ஐயோ இன்னைக்கு எதுவும் நடக்கக்கூடாது, பத்திரமா என் வேலையை காப்பாற்றிக்கணும். இதுதாங்க இந்த காலம்.
உண்மைங்க. ஒரு காலத்தில் கணக்கு வாத்தியார் வந்தாருன்னா சந்தில் புந்து ஓடுவாங்க.
ம்
இப்போ கணக்கு வாத்தியார் சந்தில் புந்து போறாரு.
சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் பாருங்க, மணப்பாறை லலிதாவை பற்றி ஒரு சிறப்பான விஷயத்தை சொல்லணும். மணப்பாறையிலேயே அவங்களுடைய கணவன் லட்சாதிபதிங்க. இதுக்கு நீங்கள் கை தட்டணும். அவங்க கணவன் லட்சாதிபதி.
உண்மைதான், உண்மை.
ஆனால் கல்யாணம் ஆவாத்துக்குன்னா அந்த அளவு கோடீஸ்வரனா இருந்தான்.
அதெல்லாம் இந்த அம்மா.
பிறக்கிற குழந்தைங்களாம் சிவா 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 சிவான்னு பிறந்துச்சுங்க.
ஆமாம் ஆமாம்,
கோபிநாத் மேட்டருக்கு போவோம். அதே கொஞ்சம் வந்து பசி அதிகமாக இருந்தாலும் ஒரு காலத்தில் குழந்தைங்க எப்படி தெரியுமா பிறக்கும் போது அழுதுச்சுங்க, புவா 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 புவானே அழுதுட்டு இருந்துச்சுங்க.
சரி.
ஆனால் இந்த காலத்தில் எப்படி தெரியுமா பிறக்கிற குழந்தைங்க அழுவுது, ரூவா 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 ரூவான்னு அழுவுதுங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
வணங்கணும். இத்தனை பேர் வந்து பேசினீங்களே, எல்லாம் அவர் வந்து குடிகாரனை பற்றியே 30 பாட்டு பாடிட்டு போயிருக்கிறார்.
ம் ம் ம்
அவர் அதாவது நான் கேட்குறேன், இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களை பார்த்து நான் நேரடியாக ஒரே ஒரே வார்த்தை சொல்கிறேன். இப்போ இவங்க பாட்டு கூட அந்த எல்லாமே அந்த குடி குடின்னே இருக்கிறாங்க.
ம்
நான் ஒரே ஒரே வார்த்தை கேட்குறேன். இப்போ இந்த மேடையில் நாமக்கல் மாவட்டத்தில் ஒன்று சொல்கிறேன்.
ம்
இந்த குடிக்காதவங்களாம் இருக்கிறீங்கல்ல, குடிக்காதவங்கெல்லாம் கிட்னி, கல்லீரல், இந்த இதயம் இதெல்லாம் நல்லா இருக்குதான்னு பார்த்துக்காங்க.
ம் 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 ம்
குடிக்காதவங்கெல்லாம். இந்த குடிக்கிறவங்கெல்லாம் கிட்னி, கல்லீரல் இதெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அப்படித்தான் இருக்குது சார்.
அதான் ரொம்ப முக்கியம் இருக்குது. ஆ
அதாவது அந்த காலத்தில் சாராயம் கூட ஒரிஜினலாக இருந்துச்சு.
ஆ
குடித்தான் கரெக்டாக. அதான் அந்த ஒரு கிராமத்தெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும், ஊருக்கு ஒதுக்குப்புறமா தலைமையில துண்டை போட்டுட்டு 2 பேரும் சாராயம் குடிப்பான், சத்தமே இல்லாமல் வீட்டில் வந்து படுத்துக்குவான்.
ம்
ஆனால் இந்த காலத்தில் நடு பஸ் ஸ்டாண்டில் குடிச்சுட்டு ஒரு பக்கம் இந்த பக்கம் மல்லாந்து படுத்து கிடக்குறான், இன்னொருத்தன் அந்த பக்கம் மல்லாந்து கொடுத்துருக்கான்.
ம்
இவனுக்கெல்லாம் புத்தி சொல்லணும்னா தட்டினா மட்டும்தான் எங்களுக்கு பேச்சு பாட்டெல்லாம் வரும். அதாவது எங்கள் அம்மான்னு சொல்லக்கூடாது, ஆயா.
ம்
எங்கள் கொடுமுடி கோகிலம் கேபி சுந்தராமல் ஆயா பாடினாங்கல்ல, அவங்களுக்கு நான் இப்போ ஒரு பேரே வைக்கலாம், செல்போன் ஜாம்பர்னே வைக்கலாம்.
ம் ஏன்
25 கிலோமீட்டருக்கு அவங்க பாடும்போது யாரும் போன் பேச முடியாது, என்ன பேசினாலும் காது கேட்காது.
ஆ கேட்காது.
அது என்ன குரலாதுங்க. ஏங்க ஒரு காலத்தில் கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அதாவது ஒரு கல்யாணம் பண்ணால் என்ன பார்ப்பாங்கன்னா பொருத்தம் பார்ப்பாங்க.
ம் ம்
நான் இந்த ஊரில் சொல்கிறேங்க, தயவு செஞ்சு கல்யாணம் நீங்கள் போய் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பொருத்தம் பார்க்காதீங்க.
ம் ம்
யாருக்கு யாருக்கும் பொருத்தம் பார்க்கணும்னா மாமியாளுக்கும் மருமகளுக்கும் பொருத்தங்க தான் பார்த்துக்காங்க. அது அந்த பொருத்தம் கரெக்டாக இருந்தால் தான் இங்கே வந்து அதாவது
ஆ ஆனால் ஒன்று சொல்கிறேன் Thangadurai சார், மாமியா மருமக சண்டையே வராத ஒரு வீடு என் வீடு தான்.
ஆஹா, கை தட்ட மாட்டீங்களா இதுக்கு நீங்கள்?
கல்யாணம் ஆகி 15 வருஷம். கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது சார். 13 வருஷமாக சண்டை கிடையாது. முதல் 2 வருஷம் தான் அப்படி இப்படி இருந்துச்சு. உண்மையை சொல்கிறேன், 15 வருஷத்தில் 13 வருஷமாக ஒரு சண்டை கூட கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு.
இது
அதுக்கு முன்னாடி வரைக்கும் கடப்பாறை எடுத்து குத்திருந்து ரெண்டும்.
ஏங்க பாட்டு பாட்டுன்னு இந்த காலத்தில் வந்து அவர் பாடினார் இல்லை, அந்த சிகப்பு சட்டைக்காரர்.
ம் ம்
அவரை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடுகுடுப்புக்காரன் நாட்டமே இருக்கிறார். எங்கள் ஊரில் குடுகுடுப்புக்காரன் தான் அந்த சட்டையை போட்டிருப்பான். ஒரு பாட்டு இன்னைக்கு நான் பட்டிமன்றத்துக்கு கிளம்பலான்னு வீட்டை விட்டு வெளியே வரேன். எங்கள் பக்கத்து வீட்டுக்கார பையன் பாட்டு பாடுறான்.
ம்
40 வயசுக்கு மேலே பாருங்க, இந்த கல்யாணம் ஆனவன் ஆவாதவன் பஸ்ஸில் போகும்போதே கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம்
இந்த கல்யாணம் ஆவாதவெல்லாம் பாருங்க மச்சான் அப்படின்னு விசில் அடிச்சுட்டு படியில் தொங்கிட்டு போவான்.
ம்.
ஆனால் இந்த கல்யாணம் ஆனவன் பாருங்க கடைசி சீட்டில் முழங்கால பிடிச்சிட்டு நீலகிரி தைலம் தேய்ச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பான். ஏன்னா அவன் நிலைமை அப்படி.
<laughs> இல்லை, அப்படி கல்யாண புதுசுலேயே நீ இவங்களை பாருங்களேன். இப்போ இங்கேருந்து இதுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கலேன், பக்கத்தில் என்ன ஊர் இருக்குது, ஈரோட்லேருந்து கோயம்புத்தூரோ திருப்பூரோ போகிறாங்கன்னா கல்யாண புதுசில் பஸ்ஸில் சேர்ந்தாப்புல சீட்டு இல்லைன்னா ஏற மாட்டாங்க. ஏ இறங்க, அடுத்த பஸ்ஸில் போவோம். எங்கள் கல்யாணம் ஒரு 3 வருஷம் ஆகட்டும், அங்கே உட்காருமா, இங்கே உட்கார்றேன், அதான் இடம் இருக்குல்ல. ஒரு 6 வருஷம் ஆகட்டும், மொத்த பஸ்ஸில் போ, அடுத்த பஸ்ஸில் வாரேன். என்ன நடக்குதா இல்லையா? என்ன நம்ம ஊர் கல்யாணம் அப்படி தான் நடக்குது.
ஐயா அதாவது அந்த காலத்திலலாம் பள்ளிக்கூடம் இருந்துச்சு.
ஆ ஆமாம்.
பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் பிள்ளையார் கோயில் இருந்துச்சு. காலையில் வந்து பையன் என்ன பண்ணுவாங்க, எங்களை மாதிரி நாங்களாம் படிக்கும்போது பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா இன்னைக்கு மட்டும் நான் வாத்தியார்கிட்ட அடி வாங்கக்கூடாதுன்னு வேணும்.
ம்
இது அந்த காலம்.
ம் அந்த காலம்
ஆனால் இந்த காலத்துலேயும் பிள்ளையார் கோயிலுக்கு பள்ளிக்கூடமும் இருக்குது. இப்போ வாத்தியார் வந்து வேண்டாரு, ஐயோ இன்னைக்கு எதுவும் நடக்கக்கூடாது, பத்திரமா என் வேலையை காப்பாற்றிக்கணும். இதுதாங்க இந்த காலம்.
உண்மைங்க. ஒரு காலத்தில் கணக்கு வாத்தியார் வந்தாருன்னா சந்தில் புந்து ஓடுவாங்க. இப்போ கணக்கு வாத்தியார் சந்தில் புந்து போகிறார்.
அட்வைஸ் அட்வைஸ்ன்னு சொல்கிறாருல, உண்மையாலுமே நான் ஒத்துக்கிறேங்க.
ம்
இளைஞர்களுக்கு அட்வைஸ் பிடிக்காது தான். நானும் எங்கள் தாத்தாவும் போன வாரம் மேச்சேரி பக்கம் போயிட்டு இருக்கும்போது சேலம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பையன் சிகரெட் குடிச்சிட்டு இருந்தான்.
ம்
எங்கள் தாத்தாவும் வாத்தியார், அவருக்கு சிகரெட் குடிக்கிறத பார்த்தா பிடிக்காது.
ம் ம்
நானும் பேச்சாளர், அவரும் வாயை வச்சுட்டு கம்முனுக்க மாட்டார். அந்த பையனை பார்த்து என்ன கேட்டார், டேய் இப்படி சிகரெட்டு குடிக்கிறியே எத்தனை வயசுலேருந்து குடிக்கிறேன்னு கேட்டார்.
ம்
அவன் 13 வயசுலேருந்தே குடிக்கிறேன்னா. இப்போ என்னடா வயசுன்னாரு, 30 வயசுன்னார்.
ஆ
30 வயசுன்னு சொன்னான்.
ம்
இவர் ஒரு கணக்கு போட்டார், ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட் குடிப்பேன்னு.
ம்
10 சிகரெட்டுன்னா. அப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு அந்த 18 வருஷத்துக்கு கணக்கு போட்டு, ஏடா இந்த சிகரெட்டு மட்டும் நீ குடிக்காமல் இருந்தா இந்நேரம் உன் கையில் 15 லட்சம் பணம் இருக்குமே அப்படின்னு அட்வைஸ் பண்ணார்.
ம் ம் ஆஹா.
ஆனால் அவன் திரும்பி கேட்டான் பாரு, இன்னைக்கு இருக்கிற இளைஞனுடைய மனநிலையை சொல்கிறேன் நான். ஐயா உங்களுக்கு என்ன வயசுனா? எங்கள் தாத்தா பட்டார்னு 85னார். அவர் கணக்கு அவன் கணக்கு போட்டு, நீங்கள் வந்து சிகரெட்டு குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குதான்னா? இல்லைன்னா. அப்போ உங்கள் கையில் இந்நேரம் ஒரு 65 லட்சம் பணம் இருக்கணுமே, இருக்குதான்னு கேட்டான்.
ம்
அப்போ தான் எங்கள் தாத்தா சொன்னார், 1000 ரூபா கந்து வாங்குறதுக்கு நானும் எங்கள் பேராண்டியும் பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
அதுக்கு என்ன தெரியுங்களா அர்த்தம்? அதை தான் நான் சொல்ல வரேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன நீங்கள் அட்வைஸ் பண்ணாலும் அதை ஏற்றுக்கவே மாட்டான், நமக்கு திருப்பி அட்வைஸ் பண்ணுவான். இதுதான் நடக்குது. அவன் மனநிலை இப்படி இருக்குது.
ஆ அவன் அப்படி இருக்கா சார். என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், யாரு வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன். ரகட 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 ஊ, ரகட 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 ஊ.
ஆனால் பட்டிமன்றத்தில் எங்கள் நடுவர் மாதிரி என்ன நடந்தாலும் சரி, யார் வந்தாலும் வரலனாலும் கில்லி மாதிரி உக்காந்துட்டு இருக்கிற எங்கள் நடுவர் தான்.
என்ன ஊ?
ம்
ஏங்க மணப்பாறை லலிதா அந்த அம்மா பேர்.
ம்
அரசன் ஹோட்டல்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க, அந்த பக்கம் போயிடாதீங்க.
ம் ஹோட்டல் பேர் அரசன் வாசல் உட்காந்து பிச்சை எடுக்கும்.
நான் அரசன் ஹோட்டலுக்கு ஐயா உண்மையால் அந்த ஹோட்டலில் நான் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தேங்கய்யா.
என்ன பொருள்?
இந்த கடை ஆரம்பித்ததும் நான் என்ன அந்த கடை வாசலில் போய் நின்று செருப்பு வந்து போச்சு.
ம்
ஏடா பண்ணுறதுன்னு பார்த்து ஒரு 4 சப்பாத்தி போட்டாங்க. எடுத்து கோணூசியில் தைச்சி செருப்பு போட்டால் இன்னும் 3 வருஷம் ஆகுது, இன்னும் பெய்யலை.
ஆ.
அப்படியாப்பட்ட சப்பாத்தி அது.
ஆனாலும் ஒன்று தெரியுங்களா, மைசூர் பாக்கு வாங்கினேங்க நான்.
ஆ ஆ
உண்மை கடிக்க முடியல, உண்மையாக கடிக்க முடியல. என்னம்மா இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னா, மைசூர் பாக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஆனால் கடிக்க முடியலையாமாங்கிறேன். <laughs> சார் நீங்கள் வேற நல்லா மைசூர் பாக்குண்ணே, நல்லா கடிக்கலாம், ஆனால் என்ன போட்டு ஒரு 6 மாதம் ஆச்சுன்னு.
ம் ம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் பாருங்கள்.
ம்
மணப்பாறை லலிதாவை பற்றி ஒரு சிறப்பான விஷயத்தை சொல்லணும். மணப்பாறையிலேயே அவங்களுடைய கணவன் லட்சாதிபதிங்க. இதுக்கு நீங்கள் கை தட்டணும். அவங்க கணவன் லட்சாதிபதி.
உண்மைதான் உண்மை.
ஆனால் கல்யாணம் ஆவாத்துக்குன்னா அந்த அளவு கோடீஸ்வரனா இருந்தான்.
அதான் இந்த அம்மா போய் தான் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி
ஆமாம், இப்போ ஆமாம், இன்னும் 6 மாதம் கழிஞ்சா அவன் பிச்சாதிபதி, அதுவும் உறுதி.
வாழ்க்கை.
ஏங்க பாட்டா போட்டிருக்கிறீங்க. அன்னைக்கு ஒரு நடிகர் வந்து அவர் வந்து 180 கிலோ இருக்கிறாரு.
ம் ம்
அவர் டவுசர் போட்டுக்கிட்டு பனியனை போட்டுக்கிட்டு, அந்த அம்மா அதுவும் 160 கிலோ இருக்குது, அதுவும் டவுசர் பனியனை போட்டுக்கிச்சு.
ம்
இவன் அந்த பொண்ணை பார்த்து பாடுறான், வருவியா வரமாட்டியா வரலன்னா உன் பேச்சுக்கா.
கா.
சரி, ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு தான் வருவியா வரமாட்டியான்னு கேட்குறான்னு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அடுத்த ஒரு வரி போட்டுக்கிறான் பாருங்க, தருவியா தரமாட்டியா தரலன்னா உன் பேச்சுக்கா.
ம்
நான் கூட பள்ளிக்கூடம் நான் எக்கோ பேசுமா,
என்ன இதுக்கெல்லாம் எக்கோ வச்ச முதல்ல நீ தானே
அதாவது ஏதோ பென்சிலு ரப்பரு ஏதோ நெல்லிக்காய் நம்மள மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு பிஸ்கெட்டு கேட்பான்னு பார்த்தா அடுத்த வரி போட்டுருக்கிறான், பம்பரந்தான் விட போறேன் உன் பாவாடை நாடாவ தருவியா.
ஏதோ கடன் கேட்பான் இருக்கு.
ஏடா பம்பரம் 10 ரூபாய்க்கு வாங்கினேன், இன்னும் 2 ரூபா கொடுத்தா செட்டியார் வந்து சாட்டை கொடுக்க மாட்டாரு. அவ பாவாடை நாடா உருவி தான் நீ பம்பரம் விடணும்னா இந்த நாடு எங்க இருக்குதுன்னு பாத்துக்கிறீங்களா?
ம் ஆ
ஏங்க அன்னைக்கெல்லாம் கண்ணதாசன் என்ற ஒரு கவிஞன், அப்துல் ரகுமான் தான் கண்ணதாசனை பார்த்து அழகாக சொன்னார். அதாவது மீன்கள் விற்கும் சந்தையில், திரைப்படத்துறை மீன்கள் விற்கும் சந்தையில் விண்மீன்களை விற்று கொண்டிருக்கிறான்னு கண்ணதாசனை பார்த்து அப்துல் ரஹ்மான் சொன்னார். என்ன காரணம் தெரியுங்களா?
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
கதையை சமாச்சாரத்துக்கு நான் சொல்லி ஆகணும். அதாவது என்னன்னா, எங்கள் வீட்டுக்காரி வந்து சேலத்தில் வந்து அரசு பொருட்காட்சி போட்டிருந்தாங்க.
சரி.
போய் சுற்றி பார்த்துட்டு என்னென்னமோ வாங்கிட்டு வரோன்னு பார்த்தா கடைசியாக ஒரு பொம்மையை வாங்கிட்டு வந்தாங்க.
ம்
அந்த பொம்மையை நான் பார்த்துட்டு, குபேரன் பொம்மை, எனக்கே ஒரு ஆச்சரியம்.
ம்
ஏன்னா குபேரன் வந்து ஒரு காவியத்தில் வரக்கூடிய, புராணத்தில் வரக்கூடிய ஒரு ஆள்.
ம்
நாமெல்லாம் வந்து கோயிலில் ஆன்மீக சொற்பொழிவு பேசுகிறோம், பட்டிமன்றம் பேசுகிறோம், இந்த நம்ம மனைவிக்கு அந்த அறிவு இருக்குதே அப்படின்ட்டு நான் ஒரு வார்த்தை கேட்டேன். எத்தனையோ இருக்கும்போது இந்த குபேரன் பொம்மை ஏமா நீ வந்து செலக்ட் பண்ணன்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு பதில் சொன்னா பாரு. என்ன தெரியுமா சொன்னா?
ம்
என்ன தெரியுமா சொன்னா? எவ்வளோ பாருங்க, எவ்வளோ அமைதியாக கேட்குறாங்க. அடுத்து விட்டு நான் என்ன கேட்குறாங்க.
அடுத்த வீட்டு கதைனா இப்படி தான் கேட்பாங்க. ம்
அதாவது எல்லாமே பார்த்தேன், இது மட்டும்தான் ஒன்றை மாதிரியே இருந்துச்சு, அதனால தான் இதை வாங்கிட்டு வந்தேன்.
ம்
இப்போ பாருங்க, டிவியில் அந்த படத்தை தான் வச்சுக்கிட்டு போட்டோ வச்சுக்கிட்டு பார்த்து பார்த்து அழுதுட்டு இருக்கிறான்.
ஆ ஆ
நாங்கள் பட்டிமன்றத்தில் பேசிட்டு இருக்கிறேன்னு. ஏங்க, அந்த கணவன் மனைவி உறவு கூட அழகாக அந்த காலத்தில் சொன்ன, அதாவது நீங்கள் அது கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அக்கா தம்பி உறவாக இருக்கட்டும், அண்ணன் தங்கை உறவாக இருக்கட்டும், எத்தனை விஷயங்கள் நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அந்த காலத்தில் சொன்ன அந்த பாடல் வரிகள் இந்த காலத்தில் கிடையவே கிடையாது. அதாவது கண்ணதாசன் இதே வந்து கடன் ஒருத்தன் வாங்கினானா எவ்வளோ கஷ்டப்படுவான் அப்படிங்கிறத ஒரு பாடலில் சொல்லியிருப்பார். என்ன மியூசிக் வேண்டாம், பாட்டு மட்டும் வரி மட்டும் போய் சேட்டும். அதனால் அது அந்த ரகசியம் எழிலுக்கு தான் புரியாது. அதனால் அமைதியாக சிரிக்கிறாரு. அதாவது எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது, என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே. அடுத்த வரி தான் எனக்கு உங்களுக்கு எழிலுக்கெல்லாம் முக்கியமான வார்த்தை.
ம்
பெண்ணை படைத்து, அதனால பிறக்கிற குழந்தைங்களாம் சிவா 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 சிவான்னு பிறந்துச்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
கோபிநாத் மேட்டருக்கு போவோம். அதே கொஞ்சம் வந்து பசி அதிகமாக இருந்தாலும் ஒரு காலத்தில் குழந்தைங்க எப்படி தெரியுமா பிறக்கும் போது அழுதுச்சுங்க, புவா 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 புவானே அழுதுட்டு இருந்துச்சுங்க.
சரி,
ஆனால் இந்த காலத்தில் எப்படி தெரியுமா பிறக்கிற குழந்தைங்க அழுவுது, ரூவா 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 ரூவான்னு அழுவுதுங்க. அதாவது பிஸ்கேட்டு பிஸ்கேட்டுன்னு கேட்டது அந்த காலம்.
அந்த காலம். ம்.
பீஸ் கட்டு அப்பா பீஸ் கட்டு அப்பா பீஸ் கட்டுங்கிறது இந்த காலம்.
ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க சார், மெட்ராஸில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அரக்கோணம் பக்கத்தில்.
ஆ ஆ
உண்மையாக சொல்கிறேன், எல்கேஜிலேருந்து +2 வரைக்கும் ஒரு ரூபா கூட நீங்கள் தர வேண்டாம். தனியார் பள்ளிக்கூடம்.
ஓ
School fees free, van fees free, என்ன உண்மையாக சாப்பாடு ஃப்ரீ.
ஆ
உண்மையாக சொல்லப்போனால் சிபிஎஸ்சி இருக்குது, மெட்ரிகுலேஷன் இருக்குது. 50 கார்டு தர்றேன், யார் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து உண்மையாக சேர்ந்துடலாம். உண்மையாக சொல்கிறேன், அற்புதமான பள்ளிக்கூடம், அழகான பள்ளிக்கூடம். அந்த மாதிரி பள்ளிக்கூடத்தை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ அட்டகாசமான ஸ்கூலுங்க. என்ன ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லா ஃபெசிலிட்டி இருக்குமா. எல்கேஜிலேருந்து +2 வரைக்கும் ஃப்ரீ. ஏன்னா முத நாளே சொத்தை எழுதி வாங்கிக்கிறாங்க.
<laughs>
தனித்தனியாக வாங்குறது கஷ்டமாக இருக்கான் அவனுக்கு.
ஏங்க ஒரு காலத்தில் உணவு இந்த கிராமத்து பக்கம்லாம் என்ன சாப்பிடுவாங்க தெரியுமா? களி சாப்பிடுவாங்க. அந்த உணவெல்லாம் சாப்பிட்டு 100 வயசு உயிரோட இருந்தாங்க.
ம்
ஆரியத்தை களி கிண்டி தின்னி பாருங்க. இறந்தவர்களை விட மருந்தால் இறந்தவர்களே அதிகம். உணவால் இறந்தவர்களை விட, அதாவது பசியால் இறந்தவர்களை விட, பசியால் இறந்தவர்களை விட உணவால் இறந்தவர்களே அதிகம். அதுதான் இந்த காலத்தோட நிலைமை.
ம்
மணிவாசக பெருமான் தான் சொல்லுவார், என்ன தெரியுங்களா? புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விரகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் தேவராய் கணங்களாய் அத்தனை பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான்.
ம்
என்ன சொல்றாரு தெரியுமா? மீண்டும் பிறவாமை வேண்டும் தான் சொல்றாரு. அதனால மன நிறைவான வாழ்க்கை அந்த காலத்துல தான் இருந்தது. இந்த காலத்துல சத்தியமா இல்லை. நான் ஒரே ஒரே வார்த்தையை சொல்றேன், தவறான தீர்ப்பை சொன்னதனால் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் அதே இடத்துல உயர விட்டான். இது வரலாறு, உங்களுக்கெல்லாம் தெரியும். தவறான தீர்ப்பு சொன்னதுனால அவன் மானஸ்தன் அதே இடத்துல உயர விட்டான்.
சரி,
எனக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், எனக்கு நீதி தான் எங்களுக்கு முக்கியமோ ஒழிஞ்சு நீதிபதியோட உயிர் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. அதனால் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கில்லை என்றைக்கில்லை என எத்தனை ஆண்டுகள் போனாலும் மனநிறைவான வாழ்க்கை வாழ்ந்த காலம் அந்த காலமே அந்த காலமே என்று கூறி வாய்ப்பளித்த நம்முடைய தாரமங்கலம் சிக்கம்பட்டிக்கு பக்கமாக வந்து நம்முடைய பட்டிமன்றத்தை பார்த்துவிட்டு இந்த குழு வேண்டும் என்று எங்களுடைய கார் கார் அம்மா என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய அந்த அம்மா எங்களுடைய ராஜாமணி ஐயெல்லாம் கேட்ட அந்த காரணத்துக்கோசரம் இந்த குழுவை நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். இப்படி ஒரு வாய்ப்பை இந்த ஊர்க்காரங்க எங்களுக்கு வழங்கியிருக்கிறீங்க. நன்றி இழந்த உங்களுக்கு வணக்கத்தை எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.